Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் குயிக்காக பண்ணக்கூடிய ரொம்ப ட்ரெடிஷ்னலான மோர் களி தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு நான் வந்து அரை கப்பு மாவு எடுத்து, அரை கப்பு புளிச்ச தயிரில் புளிச்ச தயிர் ஒரு கால் கப் எடுத்து அரை கப் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு கலந்து அதை இதில் கலந்து வச்சுருக்கேன் நான். கட்டி தண்ணி அரிசி மாவு.
என்ன மாவு? ம்.
இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸி. ஆனால் இதுக்கு வந்து மெயினாக வந்து மோர் மிளகா வேணும். மோர் மிளகா மோர் மிளகா போட்டால் தான் இந்த தயிரில் இந்த மோர் மிளகா இது இந்த அரிசி மாவு இது அருமையாக இருக்கும். டபக்கு டபக்குன்னு வெண்ணெய் மாதிரி டபக்கு டபக்குன்னு உள்ளே இறங்கிரும். இதுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இது இப்போ சூடாயிடுச்சு. இதில் தாளிக்கி தாளிச்சிட்டு இதை கொட்டி கிளற வேண்டியது. அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய சூப்பரான டிஃபன் இது. கடுகு ஒரு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இருந்தால் அது போட்டுங்க. எனக்கு கருவேப்பிலை தீந்துருச்சு, நான் காய வச்சுருந்தது தான் எடுத்து இப்போ இதில் போட்டிருக்கேன் நான். மோர் மிளகா ஒரு மூணு மோர் மிளகா. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிடுவோம்.
இது காலையில, நைட்ல ரெண்டு நேரம் பண்ணலாமா?
ஆ சூப்பராக மத்தியானம் எப்போ வேணாலும் பண்ணலாம். கைக்கு கொண்டு போனால் கூட நல்லாயிருக்கும். இது வந்து பிடிச்சவா வந்து கண்டிப்பாக அதை அந்த டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். அந்த தயிரோட புளிப்பு, அந்த பெருங்காய வாசனை, அதெல்லாம் அந்த மோர் மிளகா அருமையாக இருக்கும். அப்படியே ஸ்பூனில் எடுத்து எடுத்து அப்படியே சாப்பிட்றலாம். வெண்ணெய் மாதிரி தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இந்த டிஷ்ஷே வந்து பட்டரியாக தான் இருக்கும் ஒரு மாதிரி.
ம். அந்த தயிரோட இதுலருந்து.
ம் கொஞ்சம் இதெல்லாம் வறுபடட்டும். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், மோர் மிளகா கொஞ்சம் வறுபடணும்.
ம்.
இப்போ நம்ம வந்து இதை சேர்த்துடலாம். இது பார்க்க தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது, கலர கலர அப்படியே கெட்டி ஆயிரும். கையெடுக்காமல் கலரணும்.
எங்கள் பாட்டி இது பண்ணி தருவா, அருமையாக இருக்கும்,
வாசனையே பிரமாதமா இருக்கு. <laughs> சீஸ் இது மாதிரி இருக்கு.
நல்லாயிருக்கும். மோர் வந்து குடலுக்கு ரொம்ப நல்லதில்ல. வெயில் காலத்தில் இந்த மாதிரி மோர் களிலாம் பண்ணி சாப்பிடலாம்.
ம்.
இப்போ வந்து வெயில் காலம் போயிடுச்சு கொஞ்சம், ஆனாலும் வெக்க இருக்குது.
இருந்தாலும் ஆ.
அப்போ வந்து நல்லா இந்த மாதிரி புளிச்ச மோரில் கொஞ்சம் எடுத்து அரிசி மாவில் கலந்து டக்குன்னு இந்த டிஃபன் பண்ணிடலாம். அருமையாக தெரியவே இல்லை.
இந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆயிருச்சுல? ம்.
தண்ணி எங்கே இருக்குது தேடுங்க, நீங்கள் தேடி பாருங்கள்.
<laughs>
தண்ணியெலாம் அதெல்லாம் போயிடும். அரிசி மாவு அப்படியே எல்லாத்தையும் சாப் பண்ணிடும். டக்குன்னு பண்ணிடலாம், நிமிஷமாக பண்ணிடலாம்.
ம்.
நீ டேஸ்ட் பண்ணி பாரு. எனக்கு
ம்.
பாருங்க, உருண்டு திரண்டு வெண்ணெய் மாதிரி வந்துருச்சா?
ஆ.
ஒரே ஒரு நிமிஷம் மூடி போட்டு,
ஆ.
என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் அரிசி மாவுல வேகலைன்னா வகுத்தால போயிடும்.
ம். <laughs>
அதனால சிம்மில் வச்சுட்டு பக்கத்துலேயே நில்லுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேகட்டும். கை ஈரப்படுத்திட்டு நாம் இதை தொட்டோம்னா நம்ம கையில் ஒட்டாது.
ஒட்டணுமா? ஒட்டக்கூடாதா?
ஒட்டக்கூடாது, ஒட்டாமல் இருக்கணும்.
ஆ.
ஈரப்படுத்திட்டு தொட்டோம்னா ஒட்டலை, அப்போ வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம். ஓ!
சூப்பராக மோர்களி ரெடி ஆயிடுச்சு. அருமையாக அப்படியே வெள்ளை வெள்ளையாக எடுத்து டபக்கு டபக்குன்னு போட்டோம்னா மெல்ல கூட தேவையில்லை, வாய்க்குள்ளே இறங்கிடும் அப்படியே சூப்பராக. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே இருக்கும்.
வாவ்!
இந்த அருமையான பாரம்பரியமான டிஃபன் ஐட்டம் உங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste நீ பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு. சுடப்போகுது. ம் ஊதி சாப்பிடு.
இது என்னோட ஃபேவரட்டு.
உப்பு வந்து போடுறத காமிக்கல, அதாவது மோர் விட்டு கரைச்சி வச்சேன்ல, அப்போவே உப்பு போட்டு கரைச்சிட்டேன் நான்.
ம். ஓ! ஆ, கரெக்ட்டு. நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.